சின்னத்திரை ரசிகர்களுக்கு தற்போது மீண்டும் ஒரு மகிழ்ச்சிகரமான தகவல் கிடைத்துள்ளது. அதாவது நீண்ட இடைவெளிக்கு பிறகு சின்னத்திரையில் மீண்டும் மாமியார் மருமகள் பாத்திரங்களை மையமாக வைத்து புதிய தொடர் ஒளிபரப்பாக உள்ளது. சமீபத்தில் மக்களின் ரசனைக்கு ஏற்ப முற்போக்காகவும் புதிய கதைக்களத்துடனும் தொடர்கள் எடுக்கப்பட்டு வரும் நிலையில் மாமியார் மருமகள் உறவை பற்றிய கதை மீண்டும் ஒளிபரப்பாக உள்ளது. இதற்கு முன்பு திருமணமான பெண்கள் புகுந்த வீட்டில் மாமியாரால் அனுபவிக்கும் துயரங்களும் அதனை எதிர்கொள்ளும் திருப்பங்கள் மிகுந்த காட்சிகளாக மாமியார் மருமகள் கதைகள் ஒளிபரப்பாகின. ஆனால் தற்போது ஒளிபரப்பாக உள்ள இந்த தொடர் மருமகள் மீது மிகுந்த பாசம் கொண்ட மாமியாரை பற்றியது. இந்த தொடருக்கு மகளே என் மருமகளே என பெயரிடப்பட்டுள்ளது. தெலுங்கு மொழியில் ஒளிபரப்பாகி மக்கள் மனங்களை கவர்ந்த மகுவா ஓ மகுவா என்ற தொடரே தமிழில் மறு உருவாக்கம் செய்யப்படுகிறது. இந்த தொடரில் ரேஸ்மா பசுபுலேட்டி மாமியாராகவும் வர்ஷினி மருமகளாகவும் நடிக்கின்றனர். நாயகனாக நடிகர் அவினாஷ் நடிக்கின்றார். பாக்கியலட்சுமி தொடரில் மக்கள் மத்தியில் பிரபலமான ரேஷ்மா பசுபுலேட்டி தொடர்ந்து எதிர்மறையான பாத்திரங்களிலேயே நடித்து வருகின்றார். ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் சீதாராமன், கார்த்திகை தீபம் ஆகிய இரு தொடர்களிலும் அத்தகைய பாத்திரங்களிலேயே நடித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அத்தகைய பாத்திரத்தில் நடித்து வந்த ரேஸ்மா பசுபுலேட்டி தற்போது மிகுந்த பாசமிகு மாமியாராக நடிக்க இருக்கின்ற இந்த தொடரில் அவருடைய அந்த நடிப்பு திறனை பார்ப்பதற்காக ரசிகர்கள் தற்போது மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்த்திருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது.